மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ Yogi Ramsuratkumar சத்குருவே நமக. அகண்டமண்டலாகாரம் வியாப்தம் ஏன சராச்சரம் தத்பதம் தர்சிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ Yogi Ramsuratkumar சத்குருவே நமக. குரு மாதா குரு பிதா குரு சகல பந்து தஸ்மை ஸ்ரீ Yogi Ramsuratkumar சத்குருவே நமக. அன்பார்ந்த புண்ணிய ஆத்மாக்களே, நமது தலைவர் பாரத தேசத்தினுடைய முதன்மையாக இங்கே எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வை ஊட்டி கொண்டிருக்கின்றார்கள். தேசபக்தி, தெய்வீகம் ரெண்டும் வேணும். இல்லைன்னா நம்ம வாழ்ந்து பிரயோஜனமே இல்லை. அதை இன்னைக்கு சின்ன குழந்தைகள் அவங்களுக்கெல்லாம் ஊட்டுகிறார்கள் சொல்ல மாதாஜி அவர்கள் அற்புதமாக சொன்னார்கள். குழந்தைகளுக்கு வேணும். சுவாமி விவேகானந்தர் சொன்னார், you few men, I will shake the entire world. உலகத்தை அது அதிர வைப்பேன். இப்போ நம்பிக்கை உள்ளவர்கள், இந்து மதத்தினுடைய மேலே ரொம்ப ஆழ்ந்த ஈடுபாடு கொண்ட மக்கள் வேணும். துடிப்புள்ள ஒரு இளைஞர்களாக நம்ம வாழ வேணும். அதனால்தான் அவர்கள்லாம் சொன்னாங்க, பாரதியுடைய பாடல் எல்லாம் கேட்கும்போது நமக்கு பல உண்மைகள் தெரிய வருகிறது. இப்போ அந்த மாதிரி வாழணும். தேடி தேட ஒண்ணா பொருளை தேடி கண்டு கொண்டு. இப்போ எப்படி இப்படிலாம் தலைவர்கள் கிடைப்பாளா? எல்லாம் எவ்வளவோ அலைகிறாங்க. அப்போ இப்போ குருநாதன் வேணும். குரு இல்லாமல் ஒன்றும் வித்தை பாழ். நம்ம கல்விக்கு உங்கள் ஸ்கூலில் வாத்தியார் இருக்காங்க, அவங்கெல்லாம் குரு தான். குரு தான் நமக்கு தெய்வமாக நம்ம நினைக்கணும். அப்படி நினச்சிட்டோன்னா என்ன ஆகும்? நமக்கு நல்ல வழியை காட்டுவாங்க. நல்ல வழினா என்ன வழி? இந்த சொன்னாங்களே, தேசபக்தி வேணும், தெய்வீகம் வேணும். தெய்வீகம் இருந்து தேசபக்தி இல்லைன்னா பிரயோஜனம் இல்லை. தேசபக்தி இருந்து தெய்வீகம் இல்லைன்னாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அதனால் நமக்கு பெரிய விழிப்புணர்வை உருவாக்கியது ராமகிருஷ்ண பரமஹம்சர், சுவாமி விவேகானந்தர், அதே போல் ரமண மகரிஷி, சேஷாத்ரி சுவாமிகள், Yogi Ramsuratkumar, அதே போல் அரவிந்த கோஷ் எல்லா யோகங்களையும் ஒன்றிணைத்தார். இன்டகரல் யோகான்னு யாரும் கொடுக்கல உலகத்துக்கு. எல்லாரும் பேசுவாங்க, ஆனால் யோகங்களை ஒருநிலைப்படுத்தி இன்டகரல் யோகான்னு சொல்லி உலகத்துக்கு கொடுத்தது அரவிந்த கோஷ். அதனால்தான் உலகம் முழுதும் வந்து வெளிநாட்டவர்கள்லாம் அங்கே வருகின்றார்கள். போன 1983 அப்போ தலைவர்கிட்ட பழக்கம் இல்லை. கேரள கவர்னர் தலைமையில் ஒரு விழா நடந்தது, Yogi Ramsuratkumar ஜெயந்தி விழா. அதுக்கு அமெரிக்கா நாட்டில் இருந்தான். இது 83, 1983, 83, 84களில். அப்போ அவன் வந்து சொல்ல, அந்த இந்தியாவில் நான் பிறந்திருக்க மாட்டானா, நீங்கள்லாம் புண்ணியம் செய்தவர்கள், உங்களுக்கு கிடைத்த பாக்கியம் எனக்கு கிடைக்கலையே. புல்லாகி பூண்டாகி புழுவாகி மரமாகி பல் மிருகமாகி பாம்பாய் கல்லாய் மனிதராய், இத்தனை பிறவிக்கு பிறகு மனித பிறவி கிடைக்குது. நீ தோப்பா சாமி அவர் சன்னியாசி மாதிரி தான், சன்னியாசி தான், ரொம்ப கவர்ந்தவர். ஒரு புரட்சி, ஒரு எழுச்சி வேணும். அந்த எழுச்சியை கொண்டு வந்தால் தான் நம்ம சின்னஞ்சிற குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு உணர்வை கூட்ட முடியும். அப்படிப்பட்ட ஞானிகளுடைய விளையாட்டு மைதானம் பாரத தேசம். India is a play ground of masters. அப்படி இருக்கிறனால தான் எதையும் யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. எத்தனை நாடுகள் நம்மளை ஏற்று போராடினாலும் ஒன்றும் செய்ய முடியாது. அது காரணம் என்ன? ஞானிகள் அவங்க உயிரோட்டமாக இருக்காங்க, அவங்க பாதுகாத்துருவாங்க. அப்போ பார்க்கும்போது ஞானம், பக்தி, பக்தி வேணும், ஞானம் வேணும், ஞானம் வரும், வைராக்கியம் வேணும். மாணவர்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க? என்ன வேணும்? ஏய் சொல்லுங்க. வைராக்கியம் வேண்டும். என்ன வேணும்?
வைராக்கியம்.
சத்தமாக சொல்லுங்க.
வைராக்கியம்.
வைராக்கியம் வேணும். நான் படித்து சாதிச்சு காட்டுவேன், அதே போல் தேசபக்தியில் நான் நம்பர் 1 இருப்பேன். பாரத மாதாக்கி ஜெயின்னு சொன்னீங்க இல்லையா, அதே மாதிரி அந்த தேசபக்தியில் நம்ம சிறந்திருக்கணும். அதே போல் பஜனை நாம சங்கீர்த்தனங்களும் சொல்லணும். நாளைக்கு அது நாங்கள் இங்கே நடத்த இருக்கோம். லாஃபிங் யோகா, அதாவது சிரிப்பு யோகா. நான் வெளிநாட்டில் சென்றிருக்கின்ற போது மலேசியா, சிங்கப்பூர்லலாம் முதல்ல 62ல் போகும்போது அவங்க கேட்ட கேள்வி அதுதான், யோகாவை பற்றி சொல்லுவீங்களா நீங்கள்? பக்தி ரெண்டாவது பார்க்கலாம், யோகா சொல்லிக் கொடுங்க. அப்போ உடனே நான் சொன்னேன், அந்த யோகா இது எல்லாம் இருக்குன்னு. நோ, எங்களுக்கு மகிழ்க்கணும், சிரிப்பு யோகா தெரியுமா?
ஓ, சிரிப்பு யோகா, சரி. அப்போ அதெல்லாம் படித்தது தான். அதனால் சரி சொல்லி தருவோம்னு சொல்லி. அப்போ அதில் முதல் இது சொல்லுங்க, எல்லாரும் கேட்டு சொல்லணும். ஐ ஆம் த சொல்லு,
I am the
சொல்லுங்க. I am the
happiest person
happiest person
happiest person
in this world.
in this world.
ஏ தலைவர் நாளைக்கு தான் இந்த பாடம். ஏன்னா நம்மளுக்கு நம்பிக்கை இல்லை. 99% ஆஃப் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் சரி பெரியவர்களுக்கும் சரி ஒரு தன்மேலே நம்பிக்கை இல்லை. Faith, absolute faith, unshakable faith, அசைக்க முடியாத நான் வாழ்ந்து காட்டுவேன், நான் இந்துவாக வாழ்ந்து காட்டுவேன்ங்கிறத நம்ம கொண்டு வரணும். கொண்டு வராத பட்சத்தில் ஒன்றுமே இல்லை. அந்த வைராக்கியம் வேணும். அதான் எழுமின் விழுமின்னி சுவாமி விவேகானந்தர் சொன்னார். அந்த இதில் கடைபிடித்து நீங்கள் எல்லோரும் பெரிய நீங்கள் உங்கள் லட்சியங்கள் நீ இன்னும் என்ன ஆகணும் சொல்லு, சொல்லப்பா. நீ எதாகவா எலும்பு, ஸ்டாண்ட் அப். நீ யாரு, கலெக்டரா டாக்டரா?
உனக்கு என்ன வாங்கணும்னு ஆசை? உனக்கு படிச்சுட்டு என்ன வாங்கணும்னு ஆசை? வக்கீல் ஆகணுமா?
Shaba
Very good.
அடுத்தால ஒரு தடவை கே.
அடுத்தாள் வாமா. உனக்கு நீ படிச்சுட்டு என்ன வாங்கணும்னு நினைக்கிற? IPS.
IPS.
Very good.
Very good, very good, very good.
நீ என்னடா இல்லடா, நீ படிச்சுட்டு என்ன
இதான் மோட்டிவேஷன் தலைவர், இதான் மோட்டிவேஷன்.
போலீஸா?
Police.
நல்லா படிச்சா வரும்.
ஐஜின்னு சொல்லப்பா.
போதும் போதும்.
ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வாழ்க்கையில் ஒரு குறிக்கோள் இருக்கணும். நான் சாதிச்சு காட்டுவேன், நான் சாதனையாளராக வாழ்வேன். இப்போ நம்ம மாணவர்களுக்கு இந்த படிப்பின் மூலமாக நீங்கள் சாதிக்கலாம். அப்துல் கலாம் என்ன ஆச்சு? அப்துல் கலாமுடைய வாழ்க்கையை தெரியுமா? அவர் ஒரு என்ட்ரி போனார், பைலட்டாக போனோன்னு. அவரை கிடைக்கல. உடனே ரொம்ப மனவேதனையோடு வர்றாரு சிவானந்த ஆசிரமத்துக்கு. எங்கே போகிறாரு? ரிஷிகேஷில் சிவானந்த ஆசிரமத்துக்கு போகிறாரு. அங்கே போய் மனம் குழம்பி இருக்கார். உடனே ஒருத்தர் சொன்னார், சாமி ஏன் கவலைப்படுறீங்க, இதுக்கு மேலே நீங்கள் வருவீங்க சொன்னது போல் இன்னைக்கு பாரத தேசத்தினுடைய முன்னாள் ஜனாதிபதியாக வாழ்ந்தார். அதை போல் நம்ம வைராக்கியத்தோடு இருக்கணும். என்ன வேணும்? வைராக்கியம்.
ஃபெய்த் எப்படி இருக்கணும்? அப்சல்யூட் ஃபெய்த், அன்சேக்கபிள் ஃபெய்த்தாக இருந்து நீங்கள் வாழ்வாங்கு வாழணும். நம்ம சுற்றி இருக்கின்றவர்களையும் நீங்கள் மோட்டிவேட் பண்ணணும். அப்படி மோட்டிவேட் பண்ணால் தான் நம்ம நல்ல முறையில் வாழணும். இங்கே ஒரு மலேசியா, சிங்கப்பூரில் போய் பார்த்தா அவங்களுக்கு ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ஒரு வீடு கொடுத்துருப்பாங்க, ரூம் இருக்கும். அந்த ரூமில் கலாவதி ஐபிஎஸ், அவங்க பையன் ஐஏஎஸ் எழுதி போடுறாங்க. சின்ன குழந்தை, 5 வயசு குழந்தைக்கு வீட்டில் எழுதி போட்டிருப்பா. அதை பார்த்து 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 படித்து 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 உண்மையிலேயே அப்படி ஆயிடும். இங்கே காலேஜ் படிக்கக்கூடிய பையன் மட்டும் கேட்டால், what's your ambition? No ambition. உன்னை என்ன எங்கே கொண்டு போடுறது? குப்பையில் தான் போடணும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு தேசத்தில் நல்ல மக்களை கொண்டு வருவதுக்கு தான் சுவாமி விவேகானந்தர் எல்லாரும் அவங்களுடைய கருத்துக்களை சொல்லணும். அதனால் அங்கே கேட்டால் எல்லா குழந்தைகளும் சொல்லுவாங்க. அதே போல் நாம் அடுத்தா ஒரு 5 வருஷம் கழிஞ்சு போன பிறகு அந்த குழந்தைகளை பார்த்தா ஒவ்வொருத்தரும் அவங்க சொன்ன போல இருக்காங்க. ஒரு பையன் கேட்டான், சார் டாக்டர் டாக்டர்னு நீங்கள் எல்லாரும் சொல்கிறாங்களே, ரொம்ப கவலையாக இருக்குது.